பசுவினிடமுள்ள பாலானது வாஸ்தவத்தில் அதன் சரீரம் முழுவதிலும் இரத்த ரூபமாய் பரவியுள்ளது. என்றாலும் அப்பசுவின் காதுகளையோ கொம்புகளையோ பிசைந்தால் பால் வராது. அதற்கு அதன் முலைக்காம்புகளைத்தான் பிடித்து கறக்க வேண்டும். அதுபோல ஈஸ்வரன் இவ்வுலகத்தில் எல்லா இடங்களிலும் பரவியிருக்கிறான். ஆயினும் எல்லாவிடத்தும் அவனை உன்னால் காண முடியாது. பூர்வ பக்தர்களுடைய குண விசேஷம் நிரம்பிய புண்ணிய ஸ்தலங்களாகிய கோயில்களில்தான் அவன் சுலபமாய் தென்படுகிறான். ஈஸ்வரனை அடைவதற்காக அநேகமாயிரம் ஜனங்கள் நெடு நாட்களாக ஜபம், தபம், தியானம், பிரார்த்தனை, வந்தனை, வழிபாடுகள் செய்து வரும் இடங்களில் ஈஸ்வர சாநித்தியம் இருக்கும் என்பதை தெரிந்து கொள். அவர்களுடைய பக்தியினால் ஆத்மீக எண்ணங்கள் உருவடைந்து உள்ளன என்பது போல் அவ்விடங்கள் இருக்கின்றன. ஆதலால் அப்படிப்பட்ட இடங்களில் ஒருவனுக்கு ஆத்மீக அறிவு எளிதில் உண்டாகி ஈஸ்வர தரிசனம் கிடைக்கிறது. புராதன காலம் தொடங்கி கணக்கற்ற சாதுக்களும் பக்தர்களும் இத்தீர்த்தங்களுக்கு வந்து ஈஸ்வர தரிசனம் வேண்டுமென்று ஆசைகளையெல்லாம் விட்டுவிட்டு உள்ளன்போடு கதறியிருக்கின்றனர். ஆதலால் ஈஸ்வரன் எங்கும் இருக்கிறான் என்றாலும் இத்தகைய க்ஷேத்திரங்களில் விசேஷமாக தன்னை தோற்றுவிக்கிறான். உதாரணமாக பூமியில் எவ்விடத்தில் தோண்டினாலும் எங்கேயும் ஜலம் காணப்படும். ஆனால் குளம், கிணறு, ஏரி இவையுள்ள இடத்தில் தோண்ட வேண்டிய அவசியமில்லை. எப்பொழுது வேண்டுமானாலும் ஜலத்தை எடுத்து அருந்தலாம். வயிறு நிறைய புல்லை தின்ற பசு ஓரிடத்தில் சாந்தமாக படுத்துக்கொண்டு அசை போடுவதைப் போல தீர்த்த யாத்திரைக்கு நீ போய் வந்தால் அந்தந்த திவ்ய ஸ்தலத்தில் உன் மனத்தெழுந்த தூய எண்ணங்களை பற்றி சிந்தித்து தனியிடத்தில் உட்கார்ந்து அவற்றிலேயே ஆழ்ந்து யோசிக்க வேண்டும். அவ்வாறின்றி அங்கிருந்து வந்ததும் அவ்வெண்ணங்களை உன் மனதை விட்டு அகன்று போகும்படி நீ உலக விவகாரத்தில் தலையிட்டுக் கொள்வது கூடாது. பூமியின் நான்கு திக்குகளிலும் பிரயாணம் செய்தாலும் உண்மையான தர்மத்தை ஓரிடத்தும் நீ காணமாட்டாய். இருப்பதெல்லாம் உன் உள்ளத்திலேயே இருக்கிறது.